நடிகர் எஸ்.வி. ரங்காராவ் சாமர்லா வெங்கட ரங்காராவ் பற்றிய சுவாரஸ்யமான தகவல்கள். படைப்பாற்றல் மிக்க நடிகர். அவர் தென்னிந்திய திரைப்பட உலகின் மிகச்சிறந்த குணச்சித்திர நடிகர்களில் ஒருவராக கருதப்படுகிறார். அவர் ஒரு நடிப்பு கலைஞராக மட்டுமல்லாமல் ஒரு கவிஞர், சிறுகதை எழுத்தாளர் மற்றும் கிரிக்கெட், ஓவியம், வேட்டை போன்றவற்றில் ஆர்வம் கொண்டவர். குறைந்த வயதில் வயதான வேடங்கள். இது மிகவும் சுவாரஸ்யமான தகவல். பல படங்களில் வயதான முதிய கதாபாத்திரங்களில் நடித்தார். ஆனால் அவர் தனது வாழ்நாளில் 60 வயதை கூட கண்டதில்லை. அவர் 1974இல் மறைந்தபோது அவருக்கு 56 வயதுதான். உதாரணமாக 1952இல் வெளியான கல்யாணம் பண்ணிப்பார் படத்தில் சாவித்திரியின் தந்தையாக 60 வயது முதியவராக நடித்தபோது அவருக்கு வெறும் 34 வயதுதான். தெலுங்கு மக்கள் இவருக்கு விஸ்வநாத சக்கரவர்த்தி, நடிப்பு உலக சக்கரவர்த்தி என்ற பட்டத்தை அளித்தனர். சர்வதேச அங்கீகாரம். 1964ஆம் ஆண்டு ஜகார்த்தாவில் நடைபெற்ற மூன்றாவது ஆப்ரோ ஆசிய திரைப்பட விழாவில் நர்தனசாலா 1963 படத்தில் கிச்சாகா கதாபாத்திரத்தில் நடித்ததற்காக சிறந்த நடிகர் விருதை வென்றார். இந்த விருதை பெற்ற ஒரே இந்திய நடிகர் இவர்தான். இருப்பினும் இந்த உண்மை பலருக்கு தெரியவில்லை என்பது ஆச்சரியமான விஷயம். இயக்குனராகவும் தயாரிப்பாளராகவும் அவர் பந்தவ்யாலு மற்றும் சதுரங்கம் ஆகிய இரண்டு படங்களை இயக்கியுள்ளார். மேலும் சில படங்களை தயாரித்த பெருமையும் அவருக்கு உண்டு. தனது 25 வருட திரை வாழ்க்கையில் 53 தமிழ் படங்களிலும் 109 தெலுங்கு படங்களிலும் என மொத்தம் 163 படங்களில் நடித்துள்ளார். உணர்ச்சிகரமான ஆனால் எல்லை மீறாத நடிப்பை வெளிப்படுத்துவது இவரது தனிச்சிறப்பு. இறுதி வரை இவரது நடிப்புக்கான மதிப்பு குறையவே இல்லை. அவரது நடிப்பு இன்றும் இயல்பாகவே இருக்கிறது. அஞ்சல் தலை வெளியீடு. இந்திய அரசு எஸ்.வி. ரங்காராவை கௌரவிக்கும் விதமாக 2013ஆம் ஆண்டு அவரது அஞ்சல் தலையை வெளியிட்டது. புகழ்பெற்ற கதாபாத்திரங்கள். பாதாள பைரவி படத்தில் மந்திரவாதி வேடத்திலும், மாயா பஜார் படத்தில் கடோத்கஜன் வேடத்திலும், நர்தனசாலா படத்தில் கீசகன் வேடத்திலும், பக்த பிரகலாதா படத்தில் ஹிரண்யகசிபு வேடத்திலும், சம்பூர்ண ராமாயணம் படத்தில் ராவணன் வேடத்திலும் அவரது நடிப்பு மிகவும் பாராட்டப்பட்டது. ராகவன் போன்றவர்கள் இவரை ஷேக்ஸ்பியரியன் நடிகர் என்று குறிப்பிட்டுள்ளனர்.